வணக்கம், நான் Krishnaraaj. ஒரு நார்த் இந்தியன், குறிப்பா ஒரு பஞ்சாபி, நம்ம தமிழ் மன்னனுடைய ஒரு பெருமையை கேள்விப்பட்டு ஒரு மத்திய அரசாங்கம் சார்ந்த ஒரு நிறுவனத்துக்கு அந்த சோழ மன்னனுடைய பேரை இன்னைக்கு கடைசியா வைக்க ஒரு முடிவு எடுத்து அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்காரு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பேச போற விஷயம். முதல்ல இந்த சோழ மன்னர் யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா சோழர்களுடைய வரலாறு நமக்கு தெரியணும். சோழர்கள் அப்படின்னாலே நமக்கு பெருமை, தமிழர்களுடைய பெருமைங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ பிற்கால சோழர்களுடைய ஒரு மேட்டிமையா ஒரு புகழ் அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. ஆனா அதற்கு முன்னாடி சோழர்கள் அப்படிங்கிறவங்க, அதாவது முதலாம் பராந்தகர் காலத்துல இருந்த அந்த சோழர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்பவே அளவுல குறுகின ஒரு சாம்ராஜ்யத்தை கொண்டிருந்த ஒரு நபர்களா, ஒரு ஒரு அரசர்களா இருந்தாங்க. அந்த முதலாம் பராந்தகர் அவருடைய மகனா இருந்த மாவீரன் ராஜாதித்த சோழன். இந்த ராஜாதித்த சோழன் தன்னுடைய வடக்கு எல்லையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய தந்தை விரும்பி இங்க நம்ம ஊர் பக்கத்துல திருநாவலூர்னு ஒரு ஊர் இருக்கு, நீங்க கூகுள்ல தேடி பாத்தீங்கன்னா தெரியும். அந்த திருநாவலூர்ல ஒரு பேஸ், ஒரு படைய, அப்போ அந்த காலத்துல இப்ப இன்னைக்கு நம்ம முருகருக்கெல்லாம் ஆஹ் அறுபடை வீடுன்னு சொல்றோம்ல, it's not just religious, அது வந்து போர் படை வீடுகள். இப்ப நம்ம பேஸ்லாம் வச்சிருக்கோம்ல காஷ்மீர்ல, ஆஹ் ஸ்ரீலங்கால, இந்த மாதிரி பேசஸ் இருக்குல்ல, பார்டரை செக்யூர் பண்ணக்கூடிய பேசஸ், அந்த மாதிரி படை வீடுகள் தான் அன்னைக்கு இருந்தது. அப்படி ஒரு இடம் தான் இந்த திருநாவலூர். இந்த திருநாவலூர்ல பேஸா கொண்டு இந்த நான் சொன்ன இந்த ராஜரா ராஜாதித்த சோழர் அப்படிங்கிறவரு பல விஷயங்களை இந்த பகுதிகளில் செஞ்சிருக்கிறாரு. இங்க இருக்கிறவங்களுக்கு அது நிறைய தெரியும், வரலாற்று ஆய்வாளர்களும் இதை பத்தி நிறையவும் பேசியிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த ராஜாதித்த சோழன் தக்கோலத்தில் நடந்த ஒரு போர், எந்த அளவுக்கு போர் அப்படின்னா கிட்டத்தட்ட they were on the verge of success அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அந்த போர்ல சோழர்கள் பெருமை மிகு அடையாளமா அந்த போரை மாத்தி அதுல ஜெயிக்கக்கூடிய தருவாயில அந்த மாவீரனுடைய நெஞ்சில அம்பு பாஞ்சு அவர் உயிர் இழந்துட்டாரு. அந்த போர்ல ராஷ்டிரகூடர்களுக்கு எதிராக சோழர்கள் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனா அந்த போர்ல தோத்திருந்தாலும் ராஷ்டிரகூடர்களினுடைய படைய இவங்க கிட்டத்தட்ட they were about to finish, அப்படி ஒரு நிலைமையில இந்த மாவீரன், இந்த மாவீ இவர் வந்து வெறும் போர் போர் வீரன் மட்டும் கிடையாது, மன்னருடைய பிள்ளை மட்டும் கிடையாது, he was a very good அட்மினிஸ்ட்ரேட்டர்னு சொல்றாங்க. இன்னைக்கும் அவர் இங்க இங்க எழுப்பின பல கோயில்களும் இந்த மாவட்டத்துல, இந்த கடலூர், விழுப்புரம், இந்த தென்னார்காடு, இந்த பகுதி, அதாவது அந்த காலத்துல வந்து தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க. இப்போ பல்லவ நாடு, நடுநாடு, தொண்டை நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, அந்த பக்கம் கேரளா சேர நாடு, இப்படிதான் அப்போ இருந்தது இல்லையா? ராஷ்டிரகூடர்கள் அப்படிங்கிறவங்க கர்நாடக மாநிலத்தை ஒரு தலைமையகமா கொண்ட, அதாவது அந்த ராஷ்டிரகூட மன்னர் வந்து கிருஷ்ணராஜர் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அந்த கிருஷ்ணராஜர் அப்படிங்கிற அந்த மன்னருக்கு எதிராக தான் இந்த ராஜாதித்த சோழன் போர் செஞ்சிருக்கிறாரு. போர் செஞ்சு வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, வீரம்னா என்ன தெரியுமா, பயம் இல்லாம நடிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி நிறைய சினிமா டைலாக்லாம் பேசுவாங்க. ஆனா வீரம்னா அது கிடையாது. வீரம்னா சண்டை போட்டு சாகுறது, சண்டை செஞ்சு சாகுறது தான். சண்டை போடுறோம், ஜெயிச்சா வெற்றி, இல்லைன்னா தோல்வி. தோல்வின்றதை விட மரணம், வீர மரணம் அப்படிதான் சொல்லணும். நம்மளுடைய மேதகு பிரபாகரன் அவர்களும் அப்படி ஒரு மரபுல வந்தவருங்கிறதுனால அந்த சோழ அந்த சோழர்களுடைய தாக்கம் பிரபாகரன் கிட்ட, விடுதலை புலிகள்கிட்ட இருந்ததுங்கிறத அவரே சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி இருந்த மன்னர்கள் அவங்களுடைய பெருமையை நாம இன்னைக்கு எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சிருக்கோம்? சோழர்களா ஓகே, தூக்கு, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால சோழன், இவங்களை மட்டும்தான் நம்ம பேசுவோம். அந்த மரபுலேயே தொடர்ச்சியா வீரம் செறிந்த ஒரு மரபா அவங்க இருந்திருக்காங்கிறதுக்கு இவரும் ஒரு ஒரு காரணம். இன்னைக்கும் அந்த பகுதி, அதாவது இந்த தக்கோல போர் நடந்தது அரக்கோணம் அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த அரக்கோணத்துல இன்னைக்கு நம்ம அரக்கோணம்னு சொல்றோம், அந்த காலத்துல அது தக்கோலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கும் தக்கோலம்ங்கிற கிராமம் மட்டும் அந்த போர் நடந்த அந்த பகுதி அங்க இருக்குது. அந்த தக்கோலம் ஆஹ் வரலாற்று அடிப்படையில் நீங்க பல ஆஹ் வரலாற்று புனைவு கதைகள்ல கூட, பொன்னியின் செல்வன் மாதிரி புனைவு கதைகள்ல கூட அந்த தக்கோலத்தினுடைய முக்கியத்துவத்தை பல இடங்கள்ல மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க வரலாற்று ஆய்வாளர்கள். மதிப்புக்குரிய இப்ப கரண்ட்ல சொல்லணும் அப்படின்னா மன்னர் மன்னன் அவர்கள், பாரிசாலன் அவர்கள், பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நீலகண்ட சாஸ்திரி போன்ற நபர்கள் cholas ன்னு புக் எழுதியிருக்காங்க. நீலகண்ட சாஸ்திரிகளுடைய வரலாற்று ஆராய்ச்சி நமக்கு நிறைய முரண்பாடு இருக்கு. இப்படி பல பேர் இந்த ராஜாதித்தரை பத்தி நிறைய பேசியிருக்காங்க. சரிப்பா, இப்ப எதுக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவரை பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராஜாதித்த சோழனுடைய பெருமையை நீங்க இல்ல, நான் இல்ல, நம்மளாம் தமிழ்நாட்டுல இருக்கிறோம் தமிழர்கள். ஒரு பஞ்சாபி ஆபீசர், எப்படி ஒரு Punjabi officer, central government officer, இந்த ஏர்போர்ட் எல்லாம் பார்த்திருப்பீங்களா, ஏர்போர்ட்டை பார்த்துட்டு இருப்ப பா பாதுகாத்துட்டு இருப்பாங்கல்ல ஒரு படையினர், சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், சிஐஎஸ்எஃப்னு சொல்லுவாங்க, மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள். அவங்களுக்கு ஒரு ரெக்ரூட் சென்டர் மாதிரி என்னமோ தெரியல, என்ன மரபுலையோ இந்த அரக்கோணத்துல இன்னைக்கும் வந்து அந்த போர் நடந்த அந்த பகுதி எக்ஸாக்டா பயன்படுத்தப்படுதான்னு எனக்கு சரியா தெரியல. அந்த பகுதியிலேருந்து யாராவது வீடு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அந்த தக்கோலம், அரக்கோணம் இந்த பகுதிகளில் இன்னைக்கும் சிஐஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மத்திய தொழில் பாதுகாப்பு படை, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இவங்களுடைய ரெக்ரூட் சென்டர் இருக்குது. நியூ ரெக்ரூட்ஸ்க்கான ட்ரைனிங்.
நம்ம இப்போ எப்படி ட்ரைனிங் தரமோ அந்த மாதிரி நியூ ரெக்ரூட்ஸ்க்கான ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அங்க இப்போ டிஐஜே இருக்கக்கூடிய, டைரக்டர் ஜெனரலா இருக்கக்கூடிய டாக்டர் ரஜ்விந்தர் சிங் அப்படிங்கிறவர் ஒரு பஞ்சாபி. இவர் சோழர்களை பத்தி நிறைய படிச்சிருக்கிறதாவும் இந்த குறிப்பிட்ட இடத்தினுடைய பெருமையை பத்தி அங்க இருக்கக்கூடிய லோக்கலைட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு மன்னன் வாழ்ந்திருக்கா, இந்த இடத்துல நாம வந்து ஜஸ்ட் இது ரெக்ரூட் சென்டர்னு இருக்குதான்னு சொல்லி மத்திய அரசுகள் கிட்ட இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டே வருஷம் அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு தருணத்துல மத்திய அரசுக்கு எழுதி தொடர்ச்சியா இத முன்னெடுத்து இதை பின் பாயிண்ட் பண்ணி பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த சோழ மன்னரனுடைய பேரை அந்த ரெக்ரூட் சென்டருக்கு வச்சிருக்காங்க. நான் ஏன் இது இங்க சொல்றேன், இதுல என்ன பெரிய நியூஸ், இது ஒரு நியூஸ் தானே, இது ஹிந்துல வந்துச்சு, நிறைய பேப்பர்ல மீடியாலாம் வந்துச்சு தானே. இது ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவங்க தன்னுடைய தந்தை பேரையும் தன்னுடைய தாத்தா பேரையும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் ஏற்கனவே ஆட்சி பண்ணவங்க இருந்த திட்டத்தை எடுத்துட்டு அந்த லேபிள் எடுத்துட்டு, அது லேபிள் ஓட்டுறது தப்பு தான், அந்த லேபிள் எடுத்துட்டு இந்த லேபிள ஒட்டிக்கிற மாதிரி கீழ்த்தரமான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சம்பந்தமே இல்லாம எங்கேயோ நார்த் இந்தியா, நம்ம இப்ப கிண்டல் பண்றோம்ல வடநாட்டுக்காரங்க அப்படின்னு, அதுல எல்லாரையும் ஒட்டுமொத்தமா நம்ம ஒதுக்கிட முடியாது. அந்தந்த மாநில மொழி தேசியம் பேசக்கூடியவங்க, இப்ப உதாரணத்துக்கு தமிழ் தேசியம்னு இங்க பேசணும் இல்லையா, அந்த மாதிரி தெலுங்கு தேசம்னு இருக்கு, கர்நாடகால இருக்கு, மகாராஷ்டிரால இருக்கு, பஞ்சாபிஸ், அந்த முன்னாடி சொன்ன மாதிரி மராத்திஸ், இவங்க எல்லாருமே இந்திக்காரங்கன்னு நம்ம மொத்தமா ஒதுக்குறோம்ல, அப்படி கிடையாது. அந்தந்த மாநில மொழிகள் பேசக்கூடிய நபர்கள் அந்த வரலாற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா இருக்காங்க. அதுக்கு டாக்டர் ரஜிந்தர் சிங் ஒரு ஒரு டாக்டர் ரஜிந்தர் சிங் பிடி அப்படின்னு இருக்காரு அவர் பேரு. ஸோ அவருடைய ஒரு செயல் வந்து உதாரணமா இருக்கு. Big salute you sir. ஏன்னா இங்க சோழர்கள் அப்படின்னாலே இந்த இந்த இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சி, இப்ப இருக்கக்கூடிய சோகால்டு தலைவர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சில தலைவர்களை பத்தி, சில சில சோழ மன்னர்களை பத்தி மட்டும்தான் திரும்ப திரும்ப பேசி அரசியல் பண்ணி வாக்கரசியல்ல இருக்கிறாங்க. நல்ல பேச்சாளர்களா இருக்கவங்க கூட அப்படிதான் இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கும்போது ராஜாதித்த சோழர், இந்த முற்கால சோழர்கள் கிட்டத்தட்ட நைன் டுவெண்ட்டி த்ரீ சின்னு சொல்லுவாங்க, அந்த பீரியட் ஆஃப் ஹிஸ்டரியில நடந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்துல இனி அந்த இடத்துல போர் நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த போய் கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்க வேணாம். இப்போ ஒரு சென்டருக்கு இப்படி ஒரு பேர் வைக்கிறாங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, மும்பையில ஏர்போர்ட் இருக்கு, சத்திரபதி ஸ்டேஷன் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன், சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் அப்படின்னு நம்ம வைக்கிறோம். நம்ம அறிஞர் அண்ணா ஏர்போர்ட் நம்ம வைக்கிறோம். அந்த மாதிரி ராஜாதித்த சோழர் ரெக்ரூட் சென்டர் அப்படின்னு நார்த் இந்தியால இருந்து எங்க இருந்து வந்து இங்க ட்ரெயின் பண்ணாலும், ஏன்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கும்போது ஆல் இந்தியா பீப்புள் அங்க வருவாங்க. ஸோ அப்போ அவர் யாருங்கிற அந்த வரலாறு திரும்ப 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 it keeps on tickling. இதைத்தான் ஒவ்வொருத்தரும் செய்யணும். வரலாறுங்கிறது வடிவேலு ஒரு காமெடியில சொல்லுவார்ல, வரலாறு மிக முக்கியம் அமைச்சரேன்னு, அது உண்மை. வரலாறு தெரியாம தற்கூரிகளா இருக்கிறவங்க தலைவர்கள் ஆகக்கூடாது, அது யாரா இருந்தாலும் சரி. ஸோ இது ஒரு ரொம்பவே மெய்சில் இருக்கக்கூடிய நாம செய்ய மறந்த தமிழ் ஆபீசர்கள் செய்ய முடியுமா, அதுல ப்ரெஷர் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஒன்றும் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இல்லை, நமக்கு தெரியல. ஒரு பஞ்சாபி செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதனால hats off to all the Punjabis, especially you sir. நன்றி. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.